விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்திருக்க கூடாது, துரை வைகோ பேட்டி. திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட துரை வைகோ முதன்முறையாக அவர்கள் தொகுதிக்குட்பட்ட புதுக்கோட்டை மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக வந்தார். அவருக்கு மதிமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய துரை வைகோ, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்பதில் சந்தேகமில்லை. தமிழகத்தில் திமுகவிற்கு மாற்று கட்சி அதிமுக தான் என்றும் இங்கு மதவாத கட்சிகளுக்கு இடமில்லை என்றார். மேலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்திருக்க கூடாது என்றும் அவர் தெரிவித்தார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது பாஜக கூட்டணியை, பாஜக கூட்டணி தான் சொல்லணுமோ. நான் ஏற்கனவே நான் சொன்னேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாற்று அதிமுக தான். இங்கே மதவாத சக்திகளுக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை. இந்த தேர்தலை அதிமுக புறக்கணித்திருக்க கூடாது. அதிமுக வாக்காளர்களும் இந்த முறை மதவாத பாஜக கூட்டணியை புறக்கணித்துவிட்டு நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்கு வாக்களித்துள்ளார். அதாவது நான் என்னுடைய நாடாளுமன்றத்தில் என் கன்னி பேச்சில் நான் குறிப்பிட்டது, அதை மைக்கு அவங்க ரெண்டு நிமிஷம் பேச விட்டாங்க, அதுக்கப்புறம் மைக்கு பிடிங்கிட்டேன். இருந்தாலும் என்னுடைய உரத்த குரலில் மூன்றாவது செய்தியாக காவேரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம் நடைமுறைப்படுத்த வேண்டும். பல்வேறு நிதி நெருக்கடிக்கு மத்தியில் எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை துவக்கியுள்ளார்கள். ஆனால் ஒன்றிய அரசின் ஒத்துழைப்பு வேண்டும். இந்த இந்த திட்டத்திற்கு அவர்கள் போதிய நிதியை அவர்கள் அளிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த திட்டம் காவேரி வைகை குண்டாறு மட்டுமல்ல, தென்னிந்தியாவின் தீபக தீபர்த்திய நதிகள் மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, பென்னார், காவேரி, வைகை, குண்டாறு, இதுதான் அந்த முழுமையான திட்டம். கிட்டத்தட்ட ஐந்து மாநிலங்கள், தென் மாநில மாநிலங்கள் பயன்பெறும். தமிழ்நாட்டிலும் கிட்டத்தட்ட ஐந்து மாவட்டங்கள் பயன்பெறும்.